அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய தர்ம சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பணியாட்கள், அடிமைகள், தம் சமுதாயத்தில் வாழ்ந்திருந்த அடிமைகள், உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்த அந்த சமுதாயங்கள் ஆகியவரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு பாடுபட்டார்கள், அந்த சமுதாயத்திலே அவர்கள் மிக அதிகமான அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் சக மனிதனாக மதித்து அவர்களுக்குரிய கண்ணியங்களை மதிப்பை வழங்கினார்கள் என்கிற செய்திகளைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நாம் படிக்கிற மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு கூட சமுதாயத்திலே அடித்தட்டில் வாழுகின்ற மக்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்றைய காலத்தில் அடிமை என்பது சர்வசாதாரணமான ஒன்று. அந்த அடிமைகள் மிருகங்களை விட கொடுமையான முறையில் நடத்தப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாயத்திலே அவர்களுக்கான உரிமைக்காக வேண்டி குரல் கொடுத்து அந்த உரிமைகளை தம்முடைய தோழர்களிடமிருந்து நிலைநாட்டி காட்டிய ஒரு மாபெரும் உன்னத உத்தமர் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அவர் ஒரு முறை ஒரு வீதியில நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு அவருடைய அடிமையும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இருவருமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரே மாதிரி ஆடை உடுத்திருக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அணிந்திருக்கிறதை போன்ற ஆடையை அவரும் உடுத்திருக்கிறார். இதை கண்டு வழியில் வருகின்ற ஒருவர் என்ன செய்றாங்க, அவரிடத்துல கேட்கிறாங்க என்ன விஷயம் அப்படின்னு. அப்ப அதற்கு அவர் சொல்லுகிறாங்க, நான் ஒரு நாள் என்னுடைய அடிமையை என்ன செஞ்சிட்டேன், ஏசி விட்டேன், தகாத முறையில் பேசிவிட்டேன். எந்த அளவிற்கு சொன்னால் அவருடைய தவறுக்காண்டி அவரை ஏசுகிறார். அந்த ஏசுகிற போது என்ன செய்றாங்க, அவரை கருப்பின் மகனே, அதாவது தாயாருடைய பேரோடு இணைத்துக் கொண்டு, அவருடைய தாய் ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர் என்பதனால் கருப்பு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணிக்கு பிறந்தவனே என்கிற அடிப்படையில் என்ன செய்றாங்க, அவரை அவர் ஏசி விட்டார். இந்த வார்த்தை அவருடைய அல்லாஹ்வின் துடைய காதுக்கு வந்தவுடனே ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, அபூதர் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய தோழர்களில் ஒருவர் அவரை அழைத்து சொல்கிறார், யா அபாதர் அகையர்தஹு பி உம்மிஹி, அவருடைய தாயாரை குறை சொல்லி நீ பேசிவிட்டாயா, இன்னக இம்ரஉம் வஃபீக ஜாஹிலியா, நீ ஒரு மனிதன், உன்னிடத்தில் இன்னும் ஜாஹிலியத், அதாவது அறியாமை கால பழக்கங்கள் குடிகொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க. அவர்கள் இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், உங்களுடைய அடிமைகள் உங்களுடைய சகோதரர்கள். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், பிறகுதான் உங்களுடைய அடிமைகள் என்று என்ன செய்றாங்க, அந்த வார்த்தை பிரயோகத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். பிறகு சொல்றாங்க, ஜஹலஹுமுல்லாஹு தஹ்த ஐதீக்கும், அல்லாஹ் அவர்களை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் உங்களுடைய அதிகாரத்திற்குள் வைத்திருக்கிறான். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரன், இங்கே பாருங்க, இந்த இடத்திலும் ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த அடிமைகளை சகோதரர்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. ஃபமன் கான அஹூஹு தஹ்த யதிஹி, யாருடைய ஒருவருடைய கரத்தின் கீழ் அவருடைய சகோதரர் இருக்கிறாரோ, அதாவது தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் இருந்து கொண்டிருக்கிறாரோ, அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறாரோ, அந்த நபரிடத்தில் என்ன செய்யணும், நீங்க நல்ல விதமாக நடந்து கொள்ளணும் என்பதற்காண்டி ஃபல்யுத்இமுஹு மிம்மா யாக்குல், நீங்கள் உண்பதை அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். யார் நீங்கள் மற்றவர்கள் என்ன உண்ணுகிறார்களோ அதே அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உண்ண கொடுங்கள். வல் யுல்பிசு மிம்மா யல்பஸ், அவர்கள் அணிகின்ற ஆடைகளையே என்ன செய்யுங்க அவர்களுக்கும், அதாவது எஜமானனாக இருக்கக்கூடியவர்கள் அந்த அடிமையை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் என்ன உணவை உண்ணுகிறாரோ அதே அவருடைய அடிமைக்கு உணவு கொடுக்க வேண்டும்.
அவர் உடுத்துகின்ற உடையை அவர்களுக்கு உடுத்து கொடுக்க வேண்டும். அதே போன்று சொல்லுகிறாங்க, வலா துகல்லிஃபூஹும் மா யுக்லிபுஹும், அவர்களுக்கு இயலாத வேலைகளை, கடினமான சுமைகளை அவர்கள் மீது நீங்கள் சுமத்தி விடாதீர்கள். ஃபைன் கல்லஃப்துமூஹும், அப்படி நீங்கள் அவர்களுக்கு சுமத்துவதாக இருந்தால் ஃபஅயுனுஹும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், ஒத்தாசை புரியுங்கள். அதல்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது, அவரிடத்தில் அவர்களால் இயலாத பாரங்களை அவர்கள் மீது சுமத்தி விடக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். இந்த உபதேசத்திற்கு பிறகு என்ன செய்றாங்க, அதை நடைமுறைப்படுத்தி காட்டக்கூடியவராக என்ன செஞ்சிருக்கிறாங்க அபூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால தான் அவர் என்ன செஞ்சார், அவர் என்ன மாதிரியான ஆடையை உடுத்தினாரோ அதே போன்ற ஆடையை அவருக்கு வாங்கி கொடுத்து தன்னோடு சரிசமமாக நடத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த செய்தியை குறித்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய கையில் தன்னுடைய என்ன செய்றாங்க, ஒரு அடிமை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு எந்த விதமான சிரமமான வேலையும் அவருக்கு சுமத்தி விடக்கூடாது. அப்படி சுமத்தினானே ஆனால் அந்த வேலையில் அவரும் பங்கு சேர்ந்து கொள்ள வேண்டும், அவர் அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பது விஷயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டிவிட்டு அறிஞர்கள் ஏகோபித்திருக்கிறார்கள் என்று. காரணம் என்ன, அது அவருக்குரிய உரிமை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால இதைத்தான் என்ன செய்யணும், ஒரு முஸ்லீம் கடைபிடித்து வாழ வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அடிமைகளை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த ஒரு சமுதாயத்திலே அவர்களை சக மனிதனாக நேசிக்க வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை வலியுறுத்திவிட்டு அதை நடைமுறைப்படுத்தி காட்டுகின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கிவிட்டு சென்றார்கள். இப்படிப்பட்ட உத்தமர் தான் நமக்கான வழிகாட்டி. அல்லாஹ்வின் தூதர் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடம். அதற்கு முன்னர் அடிமை என்பது சந்தையில் விற்கப்படுகின்ற ஆடு மாடுகளை போன்று விற்கப்படுகின்ற ஒன்றாக இருந்தது என்பதை நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் நமக்கு தெரிகின்ற. ரோம சாம்ராஜ்யங்கள், பாரசீக சாம்ராஜ்யங்கள் எல்லாம் இதுதான் வாடிக்கையாக இருந்தது. அந்த வாடிக்கையை அழித்தொழித்து அவர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டிய முதல் மனிதராக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தூதரின் அடிச்சூட்டை பின்பற்றுகிற நாம் நமக்கு கீழ் இருந்து கொண்டிருக்கிற இடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், இரக்கத்தோடு தான் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற பண்பை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை இதன் மூலம் நாம் என்ன செய்யணும், அறிந்து கொண்டு அவருடைய அடிச்சுவடை நம்முடைய எல்லா தளங்களிலும் பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.